ஹை காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோட்டோஷாப் சம்மந்தம் இல்லை, EPASS எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி 144 தடை செய்யப்பட்டதுனால நம்மளுக்கு வந்து இப்போது எல்லாருமே வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போய் தான் வாங்கணுங்கிற இதை இல்லாமல் ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ EPASS எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இங்கே நிறைய டிஸ்ட்ரிக் இருக்குது, ஃப்ரம் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து வேறு மாவட்டங்களுக்கு போக முடியும். ஸோ போகக்கூடிய மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் போய்க்கலாம். எங்கேருந்து நம்ம போகிறோமோ அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி நீங்கள் போகணும் அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போய் பெற்றலாம். இப்போ கோயம்புத்தூர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்காது. ஸோ கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போய் தான் நீங்கள் வாங்கணும். நான் மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்க இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் நீலகிரி அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நான் நீலகிரியிலேருந்து நீலகிரிக்குள்ளேயே தான் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீலகிரியிலேருந்து நான் கோயம்புத்தூருக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டுனா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். உங்கள் ஃபோன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. சரி, 10 டிஜிட்டல். ஓகே, சென்ட் ஓடிபி. ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷன் கேட்டும். ஓகே, எனக்கு ஓடிபி வந்தாச்சு. ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகரியில் நீங்கள் என்ன கேட்டகரிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஃபார்மசி வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா ஃபார்மசிக்கு மெடிசன்ஸு வாங்கிட்டு வர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கலாம். இல்லை டெலிவரி, இல்லை மேனுஃபேக்சர், இண்டஸ்ட்ரி நிறையா இருக்கும். இல்லை ஹோல்சேல்னா ஹோல்சேல் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இதில் எதுவுமே உங்களுக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் நான் போகிறேன், பேரண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்க போகிறதா இருந்தால் இங்கே அதர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதர் கொடுத்துருங்க. என்ன வண்டியில் போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். For transport the vehicle moving, இல்லை for person going to for work, நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் வேலைக்கு, இல்லை நான் வந்து ஒரு மெடிசனுக்காக போகிறேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னா ஃபார் டிரான்ஸ்போர்ட் இது கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் அப்படின்ட்டு இருக்கும். இல்லை இதில் வந்து பேபி ஷவர் இல்லைன்னா மேரேஜ் அந்த மாதிரி போகிறவங்க தான் நான் இப்போ வந்து அதர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் போகிறேன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். உங்கள் மொபைல் நம்பர் இங்கே ஆல்ரெடி இருக்கும். உங்களுடைய நேம் வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ கணேசன் ஆறுமுகம் என்னோடய நேம், அதனால் நான் என்னோடய நேம் இங்கே செலக்ட் பண்ணிட்டேன். டாக்குமெண்ட்டோட டைப் என்ன அப்படிங்கிறது இங்கே கேட்கும். நீங்கள் டாக்குமெண்ட்டு வந்து இப்போ ஆதார் கார்டு கொடுக்குறீங்க அப்படின்னா ஆதார் கார்டோட நம்பர் இங்கே நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்து வந்து எந்த நீலகிரிஸ்லேருந்து கோயம்புத்தூருக்கு வரீங்க அது ஆல்ரெடி இங்கே இருக்கும். ஃப்ரம் ஏரியா, இப்போது நீலகிரியில் எந்த இடம், இப்போ ஊட்டியில் எந்த இடம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து குன்னூர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். சரி, குன்னூர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அது வந்து கோயம்புத்தூரில் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் துடியலூர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஃப்ரம் டேட், எந்த டேட்லேருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, இப்போது நான் வந்து டுமாரோ கிளம்புறேன், 20 அந்த டேட்டில் கிளம்புறேன். நான் வந்து ஃப்ரம் டேட் டு டேட் அன்றைக்கே நான் போய் சேர்ந்துருவேன். ஸோ அந்த டேட்லேருந்து இங்கே வந்து போட்டுடலாம். வெஹிக்கிள் டைப், நீங்கள் எந்த மாதிரியான வண்டியில் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ பைக்குன்னா பைக்கு, இல்லை ட்ராவல்ஸ் கார், இல்லை கேப் அப்படி போகிறோன்னா அதை போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ மோட்டார் பைக் அப்படி போட்டிருக்கேன். அடுத்து வந்து வெஹிக்கிளோட நம்பர், அது உங்களுக்கு இங்கே நீங்கள் வண்டியோட நம்பர் நீங்கள் போட்டுக்கலாம். இங்கே உங்களுக்கு ஆஃபீஸ் இருந்தால் ஆஃபீஸ் நம்பர் போட்டுடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். நான் வந்து என்னோடய அட்ரஸ் நான் வந்து இங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ப்ளவு டு எம்பி அப்படின்ட்டு இருக்கும். டாக்குமெண்ட் என்ன டாக்குமெண்ட் அப்படின்னா என்ன ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட்டு தான் நீங்கள் இங்கே வந்து இங்கே உங்களுக்கு கேட்கும். இதோட ஒரிஜினல் நீங்கள் இங்கே கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து வெதர் ஃப்ரம் சூன் இந்த மாதிரி போட்டிருக்கு இல்லையா, இது வந்து கட்டுப்பாட்டுக்கு உள்ளே இருந்து நீங்கள் போகிற ஏரியாவா அப்படின்னு சொல்லி கேட்கும். அதாவது தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம் இல்லையா, அந்த தடைப்பட்ட பகுதியிலேருந்து நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். நான் இல்லைன்னா இல்லை, இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்து இந்த டாக்குமெண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வச்சுருக்கேன், ஃபோட்டோஷாப்பில் வச்சுருக்கேன். ஃபோட்டோஷாப் இல்லாதவங்க மொபைலில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஒரு ப்ளே ஸ்டோர் ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு டொலைட்டில் வச்சுருக்கேன். இதை நான் வந்து சேவ் கொடுக்குறேன். சேவ் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் சேவ் வந்து இது வந்து பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கிறேன். பிடிஎஃபாக சேவ் பண்ணிவிட்டு பிடிஎஃப் அப்படின்னு நான் டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணுறேன். சேவ் ஓகே, சேவ் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் 1 MB தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தாராளமாக இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், பிடிஎஃப் செலக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தாராளமாக செலக்ட் ஆகிக்கும். ஏன்னா ஒரு 2 MBக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னு இருக்குது. ஓகே, இது முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் மாதிரி வரும். அந்த மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். Your request is under process. You will be receive the confirmation SMS after approval from the officials. You should carry the original identity document while the traveling. ஒரு இப்படி ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இன்னொரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்தோடனே நீங்கள் கிளம்பி போய்க்கலாம். Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you.